கராச்சியை சேர்ந்த மாற்றுத்திறனாளியான இஸ்தியாக் அகமது தனது சக்கர நாற்காலியை மின்சார வாகனமாக மாற்றி தன்னை போன்ற மற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கும் புது உத்வேகத்தை அளித்துள்ளார்.
इस पर सफ़र करना इतना आसान है।
இதில் பயணிப்பது மிகவும் எளிதானது. உங்கள் இலக்கை அடைந்த பிறகு யாருடைய உதவியும் இல்லாமல் எளிதாக இந்த வாகனத்தை பிரித்து விடலாம். வண்டியை நிறுத்தியவுடன் ஹேண்டில் மற்றும் பிரேக்கை லாக் செய்து சர்க்கர நாற்காலியை முன்னே இழுத்து தனித்தனியாக பிரித்து விடலாம். தற்போது நான் ஓட்டி வந்த வண்டி அதன் இடத்தில் நிற்கிறது. என்னால் சர்க்கர நாற்காலியில் நகர்ந்து சென்று எந்த வேலையையும் செய்ய முடியும்.
முதுகுத்தண்டு காயம் காரணமாக இஸ்தியாக் அகமதுவின் கால்கள் நிரந்தரமாக செயலிழந்தன. மற்ற மாற்றுத்திறனாளிகளைப் போலவே இவரும் பயணம் செய்யும் போது பல்வேறு சவால்களை எதிர்கொண்டார். எனவே மின்னணு பொறியாளர் முகமது சஜாத்துடன் இணைந்து இஸ்தியாக் அகமது இந்த முச்சக்கர மின்சார வாகனத்தை தயாரித்துள்ளார்.
इसमें हमने अड़तालीस वोल्ट।
இதில் ஐநூறு வாட் மோட்டார் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இது மணிக்கு சுமார் முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தை வழங்கும். இதன் மூலம் ஒரு மாற்றுத்திறனாளியின் எடையை கூட எளிதாக சுமந்து பயணிக்க முடியும்.
மாற்றுத்திறனாளிகள் தாங்கள் இழந்த தைரியத்தை மீண்டும் பெற்று அவர்களின் வாழ்க்கையை மேம்படுத்துவதே இஸ்தியாக் அகமதுவின் நோக்கமாக உள்ளது.